ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். முக்கியமாக நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் மார்க் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வெயிட் லாஸ் அப்படிங்கிறது ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே பொதுவானதாங்க. நான் வந்து ஏன் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக வந்துட்டு ஈஸியாக வந்து எல்லாருமே டார்கெட் பண்ணி நம்மளை சொல்லுவாங்க. என்னென்னா, நீ சும்மா தானே இருக்க, இவ்வளோ வெயிட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக சொல்லிட்டு போயிடுவாங்க போகிற போக்கில். ஆனால் நமக்கு தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். ஹோம் மேக்கருக்கு வீக்கில் ஆஃப் கிடையாது, மந்த்லி ஆஃப் கிடையாது, வீக்லி ஆஃப் எதுவுமே கிடையாது. இது ஒர்க்கிங் டைம், ஃப்ரீ டைம், இதுதான் ஒர்க் பண்ணோம், இதுதான் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாதுங்க. வீடு வீடுன்னு போயிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருப்போம். ஸோ நம்ம எங்கே மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம ஈஸியாக கிளாஸ் போகாமல் கோர்ஸ் பண்ணாமல் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் ரெடியூஸ் ஆகும். இது யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நேரமே எந்திரிக்கிறதுங்க. நான் ஏன் நேரத்தில் எந்திரிக்க சொல்கிறேன்னா, எப்பயுமே நான் 5 மணிக்கு தான் எந்திரிப்பேன் அப்படின்னீங்களா, ஒரு 4:30க்கெல்லாம் முன்னாடியே அலாரம் வச்சு எந்திரிச்சிருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம முன்னாடியே எந்திரிக்கும் பொழுது நம்ம எந்த வேலையாக இருந்தாலுமே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வைக்கலாம். எல்லாத்துக்குமே நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நம்ம வந்து ஒரு கைடன்ஸ் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நமக்கு நாமே பண்ணும்போது அது ஈஸியாக நம்ம வந்து பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்பவுமே அடுத்தடுத்த வேலைகளை வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ணும் பொழுது நம்மளுக்கு சும்மா சோம்பேறியாக இருக்கும்போது நம்ம நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உட்காந்து நம்மளுக்கு போர் அடிக்காமல் இருக்கும். நம்ம அடுத்தடுத்து நம்ம கண்டினியூஸாக வேலை செய்யும் பொழுது நல்லாயிருக்கும். இது வந்து இதெல்லாம் ஒரு வெயிட் லாஸ் டிப்ஸ் அப்படின்னு ஃபீல் பண்ணலாம். ஆனால் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா டெம்டேஷன் மினிமலைஸ் பண்ணுறது. ஒரு வேளை நம்ம செஞ்சுட்டு இருக்கும் பொழுது நடுவில் சாப்பிட்றது, இன்பிட்வீன் டைமில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் தானே இருக்கோம், ஸ்நாக்ஸ் வந்து பசங்க சாப்பிட்ருப்பாங்க, கொஞ்சம் மீதி வச்சுருப்பாங்க, சரி நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம். நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குங்க. பிஸ்கெட்டெல்லாம் குழந்தைங்க நிறையா வாங்கி வாங்கி வச்சுருப்போம். அவங்க சாப்பிட்டுட்டு மீதி இருந்துச்சு அப்படின்னா அது வேஸ்ட் ஆயிருமே அப்படின்ட்டு நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி நம்ம லிமிட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் நம்ம அதிகமாக சாப்பிட்றனால தான் நம்மளுக்கு வந்து வெயிட் வந்து அதிகமாக ஆகுது. நம்ம வீட்டில் இருக்கோன்றது தப்பு சொல்லலைங்க. ஆனால் ஸ்நாக்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கு டெம்ட் ஆயிரும். அது வந்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ற ஆசை வந்து வரும். நார்மலாக நம்மளும் மனுஷங்க தானே, எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணுறது, சாப்பிட்ருவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சுகர் ஐட்டம்ஸ் அதிகமாக எடுக்கும் பொழுது, மைதா ஐட்டம்ஸ் அதிகமாக எடுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து வெயிட் வந்து அதிகமாகும். அதனால் நீங்கள் எப்பயுமே ஸ்நாக்ஸ் வந்து வாங்குனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைங்க. ஸ்டோர் பண்ணி பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்பைரி ஆயிரும். நம்ம வந்து சாப்பிட்டு தீர்க்கணும், இந்த ஒரு மந்த்லி இந்த மாதத்து இந்த லிஸ்ட்டு வந்து எக்ஸ்பைரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் நினைக்கும் பொழுது நம்மளே வந்து சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். அப்புறம் நம்ம வெயிட்டும் கூடிரும். ஸோ இந்த டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் இன்றைக்கி காலையில் வந்துட்டு நேரத்தில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நான் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ரீசெண்டாக என் வீடியோஸ் எல்லாம் பார்க்குற ஃபாலோ பண்ணுற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் தெரியும் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க, நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணி 4 டேஸ் ஆகுது. தேர்ட் டிப் பார்த்திங்க அப்படின்னா கீப் your self busy. உங்களை எப்போயுமே பிஸியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு டைம் கிடைக்கிது அப்படின்ற போல தான் நம்மளுக்கு ஏதாவது அதிகமாக சாப்பிடணும்னு தோணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு கோவப்பட்டால் சாப்பிடுவாங்க, இல்லை டென்ஷனாக இருக்கும் பொழுது, இல்லை அப்படின்னா நம்மளை வந்து பதட்டமாக இருக்கும் போதெல்லாம் சாப்பிட்ணுன்னு தோணும். அது நம்மளை வீட்டில் இருந்துட்டால் சொல்லவே வேணாம். நம்மளுக்கு எந்நேரம் பார்த்தாலும் நம்ம கிச்சனில் இல்லைன்னா ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ஐட்டம் வந்து இல்லைன்னா கடை வந்துட்டுருக்கோம். நம்ம வீடு தேடியே கொண்டு வருவாங்க. ஆரஞ்சு பழம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் கொண்டு வரும் பொழுது நம்ம வாங்கி வச்சு நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு தான் நம்ம எல்லாமே குழந்தைங்க இருந்தாலும் சரி வீட்டில் யாருக்காக இருந்தாலும் கொடுப்போம். ஸோ எப்போ வந்துமே நம்ம செல்ஃபை வந்து நம்மளோட வேலைகள் தவிர மற்ற எல்லா வேலைகள் முடித்தாலுமே நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து பிஸியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீ டைமில் நம்ம உட்காந்து சாப்பிட மாட்டோம், அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். சும்மா இருக்கீங்கன்னு சொல்லலைங்க, அதாவது நம்ம வேலைகளை அடுத்தடுத்து கண்டினியூஸாக நம்ம வந்து எல்லாமே இப்போ சீரியல் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன் ஃப்ரீ டைமில், அப்போ வந்து என்ன தோணும், சீரியல் மட்டும் சும்மா பார்க்க மாட்டோம், ஏதாவது ஸ்நாக் கொறிச்சிட்டே சாப்பிடுவோம். இல்லை அப்படின்னா சோஷியல் மீடியா பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஏதாவது காஃபி அது இதுன்னு உள்ளே போயிட்டே இருக்கும், நம்மளே அறியாமல் சாப்பிடுவோம். அதனால தான் நம்மளுக்கு வெயிட் அதிகமாக போடுறது. அதனால் ஃப்ரீ டைம் உங்களுக்கு இருக்கும் பொழுது உங்கள் ஹேபிட்ஸ் அதாவது யூஸ்ஃபுல்லாக வந்து வளர்த்துக்கோங்க. ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்டு ஈஸியாக ஏதாவது கோர்ஸ் பண்ணுங்கள், கிளாஸ் எடுங்க, படிச்சிருந்தீங்க அப்படின்னா டியூஷன் எடுங்க, உங்கள் டேலண்ட்டை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கை வந்து ஸ்டஃப் பண்ணி தான் இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சுருந்தேன். அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. சைடிஷ் பார்த்திங்கன்னா மஷ்ரூம் கிரேவி வந்து வச்சுருந்தேன். ஃபோர்த்து டிப் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸை மெயின்டைன் பண்ணுறது. ஒன்றும் இல்லைங்க, வீட்டிலே இருக்கோம்னு யாராவது ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, யார்கிட்டையும் அப்ரிஷியேஷன் இருக்காது, ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே தேவையில்லாத விஷயங்களை காதில் வாங்காதீங்க. நம்ம ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போயிடலாம், இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடலாம். மற்றவங்க சொல்கிறாங்களே, மற்ற அது சொல்லிட்டாங்க இது சொல்லிட்டாங்க நம்ம மனசில் போட்டு குழப்பிக்கிட்டோம் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு வெயிட்டு கூடும். அதனால் தேவையில்லாத விஷயங்களை தடுத்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மிச்சம் மீதி சாப்பிட்றது. மிச்சம் மீதி மீன்ஸ் இப்போ பசங்களுக்கு 2 வாய் ஊட்டி விடுவோம், எக்ஸ்ட்ரா ஒரு வாய் இருக்குது, சரி வேஸ்ட்டாக கீழே போடுவானே நம்ம சாப்பிடுவோன்னு சாப்பிடுவோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஆசையாக நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம வீட்டுக்காரங்களுக்கு, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஆசை ஆசையாக செஞ்சுருப்போம். அது வந்து அவங்களுக்கு ஒரு வேளை பிடிக்காமல் இருக்கலாம். சரி அவங்க சாப்பிடலையே, நம்ம தான் கஷ்டப்பட்டு செஞ்சோம், வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு காசு வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு சாப்பிட்றது நல்ல விஷயந்தான். ஆனால் நம்ம ஒரே டைமில் அதை எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு வெயிட்டு கூடுங்க. அதனால் நம்ம வந்து அதை தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடுவோம். காலையில் மீதி ஆயிடுச்சா நைட்டு வந்து அது பகுதியாக சாப்பிடுவோம். அதை வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம்.
அப்போவுமே வந்துட்டு ரொம்ப நான் வந்து ரொம்ப டஸ்ட்பின் மாதிரி போய் டஸ்ட்பினில் தூக்கி போடுங்க, காசை வேஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல வரல. ஆனால் நம்ம உடம்பை வந்து டஸ்ட்பின் ஆக்க வேண்டாம். எப்பவுமே அளவாக சமைங்க. அது பத்தும் பத்தாமல் சாப்பிடும்போது தான் நம்மளுக்கு அந்த ஒரு ஃபீலிங்கே உங்களுக்கு தனிங்க. ரொம்ப வந்து டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி சாப்பிடாம கொஞ்சம் பாதி சாப்பிட்டு பாதி சாப்பிடாத சுச்சுவேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக ஏதாவது ஜூஸ் ஏதாவது சாப்பிடுங்க. நல்லா தண்ணி குடிங்க. வீட்டில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு அவைலபிள், நம்ம ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னா கூட நம்ம ஒரு பாட்டில் 2 பாட்டில் தான் எடுத்துகிட்டு போவோம். ஆனால் வீட்டில் இருக்கோம், தாராளமாக தண்ணி பஞ்சமே கிடையாது. எப்போ எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ நம்ம வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ தண்ணி குடிக்கணும், 3 லிட்டர் 4 லிட்டர் வந்து குடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அலாரம் வச்சாவது குடிச்சிருங்க. நம்ம எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வெயிட் குறையும். கடைசியாக டிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல். எப்பயுமே நைட்டி போட்டுகிட்டே இருந்தோம்னா நம்ம வெயிட் வந்து நம்மளுக்கு தெரியாது, தொலை புள்ள தொலை புள்ளன்னு இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும், காத்தோட்டமாக இருக்கும், அது அட்வான்டேஜ். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் எவ்வளோன்றது நம்மளுக்கே தெரியாது. நம்மளுக்கு ஃபிட்டான ட்ரெஸ்ஸு, உங்கள் பாடி ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வெயிட் ஏறுறோமா இல்லை ஸ்லிம்மாக இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஏன்னா நம்ம புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி அழகழகாக வாங்கி பீரோவில் அடுக்கி வச்சுருப்போம். எப்போயாச்சும் வெளியே போகும்போது தான் நம்ம வந்து போடுவோம். அது வந்து தவிர்த்துருங்க. நம்ம வந்து அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம இருக்கிற ட்ரெஸ்ஸை நீட்டாக போட்டுட்டு நம்மளுக்கே செல்ஃப் மோட்டிவேஷன் வரும். அந்த மாதிரி போட்டு பாருங்கள். ஃப்ரீ டைமில், அதாவது நைட் நம்ம உறங்கும்போது நைட்டி போட்டுக்கலாங்க. மற்ற டைம்லலாம் நம்ம சுடிதார் போட்டுட்டு நம்மளை நம்மளே வந்து ரசித்து பார்க்கலாம். வெயிட்டும் வந்து ஏறுதா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு அனலைஸ் பண்ண முடியும். இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கிரேவிங்கில் இருந்து எப்படி நம்மளை வந்து பாதுகாத்துக்கிறது அப்படின்ற ஒரு டிப்ஸ் வந்து சொல்கிறாங்க. நம்மளை நம்மளே ஒரு கேள்வி கேட்கணும். என்ன அப்படின்னா, எதுவாக இருந்தாலுமே எது சாப்பிட்டாலுமே நம்மளுக்கு வந்து வெயிட் ஏறும் அப்படின்றது கிடையாது. நம்ம அளவாக சாப்பிடணும். அது மட்டும் இல்லை, நம்ம ஏதாவது ஒரு செயலில் இறங்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு நீட் வேணும். எதனால் நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணுறோம், எதனால் இந்த செயலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அதை வந்து நீங்கள் எப்பயுமே உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. அடுத்து நம்ம 4 பேருக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் மட்டும் என்ன குண்டாக இருக்கீங்க, எங்களை ஃபாலோ பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு ஒரு ரீசன் தாங்க. நானும் மெயின்டைன் பண்ணி ஃபாலோ பண்ணி போயிட்டு தான் இருக்கேன். என்னோடய நீட் வந்துட்டு நான் ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வாழணும்னு ஆசைப்பட்றேன். அது வந்து எனக்கும் நல்லது, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. அதே மாதிரி நீங்களும் ஒரு குறிக்கோள், ஒரு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எதனால் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே கேள்வி கேட்டு பாருங்கள். அப்படி கேள்வி கேட்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த குறிக்கோளை நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு பண்ண முடியாது, ஏனோ தானோன்னு பண்ணுவீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ஒருத்தராவது நான் இந்த மாதிரி நான் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா, எதனால் அதை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.